அண்மை செய்தி, பாமக நிறுவனர் ராமதாஸை தைலாபுரம் இல்லத்தில் இன்னும் சற்று நேரத்தில் பாமக தலைவர் அன்புமணி சந்திக்க இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. பாமக நிறுவனர் ராமதாஸை அன்புமணி சந்திக்க இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த சந்திப்பானது நடைபெற இருப்பதாகவும் ராமதாஸ் அன்புமணி இடையே மோதல் போக்கு நீடித்து வரும் நிலையில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், பாமக நிறுவனர் ராமதாஸை இன்னும் சற்று நேரத்தில் அன்புமணி சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். பாமக நிறுவனர் ராமதாஸை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்னும் சற்று நேரத்தில் தைலாபுரத்தில் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே தந்தை மகனுக்கு இடையே பல்வேறு பிரச்சனைகள் என்பது தொடர்ச்சியாக நிலவி வந்த நிலையில் தற்பொழுது இந்த சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் மற்றும் ராமதாஸ் இடையே இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் இரு தரப்பு ஆதரவாளர்களும் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்பொழுது ஒரு சுமூகமான ஒரு முடிவு என்பது எட்டப்பட்டிருப்பதாகத்தான் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது சித்திரை முழுநிறைவு பொதுக்குழு கூட்டம் என்பது புதுச்சேரியில் நடைபெற்ற பொழுது முகுந்தனை இளைஞரணி தலைவராக நியமிப்பது தொடர்பான அந்த பிரச்சனையில் ஆரம்பித்த அந்த மோதல் என்பது தைலாபுரத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது முப்பத்தைந்து வயதில் அமைச்சராக மத்திய அமைச்சராக அன்புமணியை நான் ஆக்கியதுதான் நான் செய்த மிகப்பெரிய தவறு என்று சொல்லும் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு மோதலாக வெடித்தது. அதே போல கட்சியிலிருந்து அன்புமணிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நிர்வாகிகளை தொடர்ச்சியாக ராமதாஸ் நீக்கிக் கொண்டே இருந்தார். அதே போல பொதுக்குழுவை கூட்டி ராமதாஸை நீக்குவதற்கான அன்புமணி ராமதாஸை நீக்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தொடர்ச்சியாக நிறுவனர் ராமதாஸ் செய்து வந்ததாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும் இருவருமே ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும். நாங்கள் மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறோம். இன்னும் பத்து மாதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ள இருக்கிறோம். இம்மாதிரியான பிளவு என்பது அது கட்சிக்கு நல்லதாக இருக்க இருக்காது. அதனால் நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை இருவரும் பேசி எடுக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. அதன் அடிப்படையில் இந்த சந்திப்பு இன்னும் சற்று நேரத்தில் நிகழும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி.
பாமக நிறுவனர் ராமதாஸை அன்புமணி இன்னும் சற்று நேரத்தில் சந்திக்க இருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.